திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதஜே. அரகர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரஜந்தாய் போற்றி, பாகம்பன்னொருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் நீள் நெடுங்கண்ணித்தாயாருடனவர் அருள்மிகு அண்டமுழுதுமுடையார் திருவடிகள் போற்றி போற்றி. சாந்தம் பத்மாசனஸ்தம் சசிதரமுகுடம் பஞ்சவக்த்ரம் திரிநேத்திரம் சூலம் வஜ்ரஞ்சகட்கம் பரசுமவஜனம் சவ்யபாகே வகந்தம் நாகம் பாசஞ்சகண்டாம் பிரளயகுதபகம் சாங்குசம் வாமபாகே நானாலங்காரயுக்தஸ்படிகமணிநிபம் பார்வதீசம் நமாமி. சிற்றம்பலம். அன்பு சான்ற சிவநேயச் செல்வர்களே, எல்லாம் வல்ல உமையொருபாகன் திருவருள் துணை கொண்டு ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் பழமையான கவுந்தன்பாடி என்று சொல்லக்கூடிய நகரிலே தற்பொழுது கவுந்தப்பாடி என்று விளங்குகின்ற இந்த ஊரிலே மிகவும் தொன்மையான இருநூறு ஆண்டுகள் பழமையான சிவாலயம் நமது சிவாலயமாகும். இந்த சிவாலயமானது சுவாமி, அம்பாள், நந்தியம்பெருமான், சண்டிகேஸ்வர பெருமான், துர்க்கை ஆகிய மூர்த்தங்கள் இருநூறு ஆண்டுகள் பழமையான விக்கிரகங்கள். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரம் ஆண்டிலே இந்த ஆலயமானது பணிகள் துவங்கி இரண்டாயிரத்தி பதினாலிலே திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவில் பெருவிழாவானது மிகவும் சீரோடும் சிறப்போடும் தீன் தமிழ் முறையினாலும் தமிழ் முறையும் வேத ஆகமங்களும் ஆகிய இரண்டும் இரண்டு கண்கள் என்று சொல்வது போல சமஸ்கிருதமும் தமிழும் சேர்ந்து திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற்றது. தற்பொழுது திருக்கோயிலில் ராஜகோபுர பணியானது துவங்கி நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. பணிகள் நிறைவேறியவுடன் அவனருளாலே அவள்தாள் வணங்கி என்ற மணிவாசகப் பெருமானின் வாக்கின் வண்ணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா செய்ய வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் ஒரு எண்ணமாக உள்ளது. அந்த எண்ணத்தை சிவபெருமான் நடத்தி வைப்பார் என்று தெரிவித்து கொண்டு இந்த ஆலயத்திலே வல்லப கணபதி, வள்ளி தெய்வானை, சுப்பிரமணியர், சுவாமி அம்பாள் மற்றும் பைரவ சுவாமிகள், பரிவார மூர்த்தங்களாக லட்சுமி அயக்ரீவர் சுவாமி, அயக்ரீவர் சுவாமி, தன்வந்திரி, மகாலட்சுமி ஆகிய தெய்வங்களும் அனைத்து மூர்த்தங்களுக்கும் உற்சவமூர்த்தி விக்கிரகங்களுக்கும் அதனைத் தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் சேக்கிழார் பெருமான், மெய்கண்டார், அருள்நந்தி சிவம், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவம், திருவள்ளுவர், எங்குமே இருக்காத ராஜராஜ சோழ சக்கரவர்த்திகள் ஆகியவர்களுக்கெல்லாம் இங்கே தெய்வங்கள் உள்ளன. இங்கே நித்தியம் மூன்று கால பூஜையாக காலசந்தி, உச்சிக்காலம், சாயரட்சை பூஜையும் இரவு அர்த்தஜாம பூஜையானது மிகச் சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டுள்ளது. வருடா வருடம் புரட்டாசி மாதம் பௌர்ணமி அன்று ஆறு நாட்கள் பிரம்மோற்சவமாக நடைபெற்று திருத்தேர் நடந்து கொண்டு உள்ளது. அதனைத் தொடர்ந்து இங்கே அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அந்தந்த நட்சத்திரங்களில் சிவபதம் அடைந்த நாளிலே அந்தந்த குருமார்களுக்கு விசேட அபிஷேக அலங்கார பூஜையானது நடைபெற்று அதனைத் தொடர்ந்து நாள் வழிபாடு, வார வழிபாடு, மாத வழிபாடு ஆகிய அனைத்து வழிபாடுகளும் இங்கே மிகச் சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டுள்ளது. வேண்டுவார் வேண்டுவரே தந்தருளும் அருள்தலும் நீள் நெடு நீள் நெடுங்கண்ணித்தாயாருடனவர் அண்டமுழுதுமுடையார் பெருமானுடைய திருவருளாலே மிக சீக்கிரமாக ராஜகோபுர திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு நீங்கள் எல்லோரும் இந்த திருக்குட நன்னீராற்றுக்கு வந்திருந்து எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருவருள் பெற வையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அடி.